அம்மா, நான் பேசிட்டு கீழே வரேன். வேற மைக் இருக்காங்க, எங்க இருக்கு? எங்க இருக்கா? வண்டி திருப்பி நிறுத்திடுமா? டேவிட், டேவிட் பேசலாமா? நமது உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் உங்களது வேட்பாளராக, தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக போட்டியிடுகின்றேன். குக்கர் சின்னத்திலே வாக்கு என்னை மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நமது உங்களுக்கெல்லாம் தெரியும், நான் ஏற்கனவே பெரியகுளம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கேன். அந்த பகுதியில் நான் பணியாற்றியிருக்கேன். இப்ப தேனி நாடாளுமன்ற உறுப்பினரான பிறகு, தொகுதி பிறகு நமது சோழவந்தானும் சேர்ந்திருக்கிறது. சோழவந்தான் தொகுதியில் என்னப்பா மைக்கு, என்ன மைக்ல ப்ராப்ளம் இருக்கு? ஹலோ, சோழவந்தான் தொகுதியில தேவையான திட்டங்களை நிறைவேற்றி தர என்னை நீங்கள் குக்கர் சின்னத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும். கொடுப்பா, அந்த பேப்பரை கொடு, இந்த பேப்பரை கொடு.
நம்ம பகுதியில எல்லா இடங்கள்லையும் சாலை வசதி வேணும், சாலை வசதி வேணும், ரேஷன் கடைகள் வேண்டும், அதுபோல பஸ் ஸ்டாண்டு வேணும், நல்ல குடி தண்ணீர் வேண்டும், கழிவறைகள் வேண்டும், சாக்கடை வசதி வேண்டும். என்ன எல்லா பகுதியிலுமே மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. குறிப்பா இங்க சோழவந்தானுக்கு வர்றப்ப என்ன ஒரு வருத்தமா இருக்குன்னா, ஒரு முப்பது வருடங்களுக்கு முன்பு மற்ற பகுதிகளெல்லாம் சாலைகள்லாம் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரிதான் இங்க இருக்கு. இங்க எம்எல்ஏக்கள் இருந்திருக்காங்க, எம்பிக்கள் இருந்திருக்காங்க, இப்ப கூட எம்எல்ஏ இருக்காங்க. இந்த பழனிசாமி மேல இருந்த கோபத்துல மக்கள் திமுக ஓட்டு போட்டு எம்எல்ஏ எல்லாம் அங்க கஞ்சா விற்க போயிட்டாங்களா இல்ல போதை மருந்து விற்க போயிட்டாங்களான்னு தெரியல. தெத்தூர்ல எங்களுக்கு பேருந்து நிலையம் வேணும், சமுதாய கூடம் வேணும்னு கேட்டாங்க. இங்க சமுதாய கூடம் இருக்கா? இதெல்லாம் எம்எல்ஏ நிதியில இருந்து கட்டி கொடுக்கலாம். இதுக்காக போய் ஒன்றும் மத்திய அரசுல டெல்லியில நிக்க வேண்டிய அவசியம் இல்ல, சென்னையில போய் முதலமைச்சரை பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல. எம்பி ஃபண்ட்ல செய்ய வேண்டியது, எம்எல்ஏ ஃபண்ட்ல வேண்டியது. அந்த எம்எல்ஏ வந்தாருன்னா புடிச்சு கேளுங்க. இன்னொருத்தர் இங்க வந்து என்ன பிரச்சனைன்னா, இன்றைக்கு ஆளுங்கட்சி என்ன சொல்லுதுன்னா, தினகரன் வந்து தேனியில அங்க தேனி மாவட்டத்தில் உள்ள கம்பம், போடி, பெரியகுளம், ஆண்டிப்பட்டியில, உசிலம்பட்டியில அவர் ஏற்கனவே எம்பியா இருந்து அங்க ஒவ்வொரு கிராமத்திலையும் பல திட்டங்கள் செய்திருக்கிறதுனால அங்க வேணா ஜெயிக்க முடியும். சோழ வந்தாலும் நாங்க ஜெயிக்க விட மாட்டோம். ஏன்னா ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் நாங்க எப்படி அசம்பிளி எலெக்ஷன்ல செஞ்சோமோ அது மாதிரி இந்த மக்களை வாங்கி விடுவோம்னு சொல்றாங்க. ஒரே ஒரு நிகழ்வு ஒண்டி சொல்ற, ஆர்கே நகர்ல இந்த நான் அம்மா அவர்கள் தொகுதியில போட்டியிட்டேன், உங்களுக்கு எல்லாம் தெரியும். அப்ப இதே குக்கர் சின்னம் அங்கதான் கிடைச்சிச்சு. அங்க இருக்கிற மக்கள் மிகவும் ஏழ்மையான மக்கள், அங்க தினக்கூலிகளாக இருப்பவர்கள், மீனவர்கள். அவர்களுக்கு டெய்லி வேலைக்கு போனாதான் வீட்டுல அடுப்பறியும். அவர்களை பழனிசாமி என்ன நினைச்சிட்டாரு, இவங்களெல்லாம் ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா வாங்கிடலாம்னு நினைச்சு வீட்டுக்கு வீடு போய் இந்த முன்னாள் அமைச்சர்லாம் போயிருக்காங்களே, கத்திக்கிட்டு இருக்காங்களே, நேற்று அண்ணாமலை பேசுறது குய்யா முறையன்னு கத்துனாங்கல்ல, அவர்கள் எல்லாம் போய் எல்லாம் அவங்க அப்பா வீட்டு காசு இல்ல, அதெல்லாம் போய் எங்க ஓட்டுக்கு பத்தாயிரம் கொடுத்தாங்க. ஆனா மக்கள் அதையெல்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டு குக்கர் சின்னத்துல அம்மா அவர்கள் தொகுதியில என்னை வெற்றி பெற செய்தாங்க. உங்களுக்கு தெரியும், திமுக அங்க டெபாசிட்டே போனுச்சு. இன்றைக்கு அங்க அமைச்சர்களாக இருக்கிறவங்க எல்லாம் இங்க இருக்கிறவங்க எல்லாம் அங்க வந்து உட்கார்ந்தாங்க. அப்ப நான் தேர்தல் முடிஞ்சு அங்க நன்றி சொல்ல போறப்ப, இந்த மாதிரி ஒரு ஊரா போறப்ப, அங்க அந்த மீனவர் கிரா பகுதிக்கு போனப்ப அந்த அம்மா, பெரியம்மா ஒண்ணு, ஒரு அம்மா வந்து எனக்கு ஆரத்தி எடுத்து பொட்டு வச்சாங்க. அவங்கள்ட்ட உங்களுக்கு ஆளுங்கட்சி என்னம்மா செஞ்சாங்கன்னு கேட்டேன். எங்க வீட்டுல ஏழு பேருப்பா, ஏழு பேருக்கு எழுபதாயிரம் கொடுத்தாங்க. அப்புறம் என்ன ஜெயிக்க வச்சிருக்கீங்களான்னு கேட்டேன். நான் ஒன்றும் கொடுக்கலையே, எல்லாம் யாரு விட்டு பணமா? நான் அவங்க அப்பா விட்டு பணமா? அந்த மந்திரி எல்லாம் கொண்டு வந்தாங்களே, எல்லாம் எங்க வரி பணம், மக்கள் பணத்தை திருடி எங்களுக்கே கொடுக்குறாங்க. அந்த அம்மா அப்படி காமிச்சிச்சு, எங்க சுருக்கு பையில இருந்து எடுத்து எங்கள்கிட்ட கொடுக்குறான். இன்னொன்னு, இந்த முதலமைச்சர் பழனிசாமிய முதலமைச்சர் ஆக்கிற உங்களுக்கு துரோகம் பண்ணாங்கல்ல, அவங்கள நாங்க மெட்ராஸ் பாசையில வச்சு செஞ்சிட்டோம். நாங்க ஏழை எளிய மக்களாக இருந்தாலும் நேர்மையாக அந்த பணம் எங்கிருந்து வருதுன்னு தெரியும். அது ஒண்ணும் பழனிசாமி வீட்டுல சொத்தை வித்துட்டு வரல, அங்க இருந்த அமைச்சர்கள் வீட்டுல இருந்தெல்லாம் விவசாயம் பண்ணி கொண்டு வந்ததில்ல, தொழில் பண்ணி கொண்டு வந்ததில்ல, வரி பணம், மக்கள் வரி பணத்தை கொள்ளையடித்தது. அதுபோல இன்றைக்கு இங்க ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் மக்கள் வரி பணத்தை கொள்ளையடிப்பவர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவங்க உங்களெல்லாம் ஐநூறுக்கு ஆயிரத்துக்கு விலை பேசலான்னு வருவாங்க. அதெல்லாம் உங்க பணம். அது மேல ஏற்கனவே ரெட்டை இலையில கொன்று குளித்தவர்கள் ஊழல் வழக்கெல்லாம் மாட்டிட்டு முழிக்கிறாங்களே, அவங்க எல்லாம் பணத்தை தூக்கிட்டு வருவாங்க. அதெல்லாம் உங்க பணம் தான், அதை நீங்க முடிவு பண்ணீங்க. ஆனா யாருக்கு வாக்களிக்க வேண்டும்? இப்ப நீங்க மனு கொடுத்து கேக்குறீங்க, அலங்கை வட்டம் தெற்கு மேட்டுப்பட்டி கச்சை கட்டி தத்தூர் பஞ்சாயத்திற்குட்பட்ட ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் சர்வ சேவா பண்ணை விவசாயிகளுக்கு பட்டா வழங்கணும்னு கேக்குறீங்க. இங்க இருக்கா எம்எல்ஏ வாங்கி கொடுக்க முடியுமா? இல்ல அமைச்சர்கிட்ட கேட்டீங்களா? அமைச்சருக்கெல்லாம் இதுக்கு எங்க நேரம் இருக்கு? என்ன இதுக்கெல்லாம் நேரம் இல்ல. அன்னைக்கு மோடி சொன்னார்ல, ஆளுங்கட்சி துணையோட தமிழ்நாட்டுல போதை மருந்து வியாபாரம் நடக்குதுன்னு. அதுதான் நேற்று பாஜக தலைவர் அண்ணாமலை தேனிக்கு வந்தப்ப சொன்னாரு, உங்களுக்கு எல்லாம் அந்த கஞ்சா வைத்த காசை கொண்டாந்து கொடுப்பாங்க. மதுரையில ஒரு அமைச்சர் இருக்கார் தெரியுமில்ல, தியாகராஜன், பிடிஆர் பையன். அவர் ஒரு பேசுனது வீடியோ வந்துச்சு பாத்தீங்களா? முதல்வர் வீட்டுல உள்ள அவர் மாப்பிள்ளை பையன் சேர்ந்துமே முப்பதாயிரம் கோடி சம்பாதிச்சுட்டாங்கன்னு. அதுல ஒரு மூவாயிரம் கோடி எனக்கு எதிர்ப்பா இறக்கி பார்த்தா கூட இங்க ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும். ஆனா சோழவந்தான் மக்கள் நீங்க தான் விழிப்போட இருக்கணும். எழுபத்தஞ்சாம் வருடம் வனத்துறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் கர்னர் பிரபுதாஸ் பட்வாரி அவர்களின் பரிந்துரையின் பேரில் சர்வசேவா கூட்டுப்பண்ணை உருவாக்கப்பட்டு ஐம்பது கிணறு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் சாலை கட்டமைக்கப்பட்டு விவசாயிகளின் அனுபவ அடிப்படையில் உட்பிரிவு செய்யப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் மாவட்ட ஆட்சித்தலைவர் பி சி சிரியாக் ஆமா அவர்கள் விவசாயிகளுக்கு பட்டா வழங்குவதை துவக்கி வைத்தார்.
சுமார் நாற்பது சதவீதம் விவசாயிகளுக்கு பட்டா வழங்கப்பட்டு எஞ்சியவர்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே அனைவரையும் இடத்தை விட்டு காலி செய்ய மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சங்கீதா மிரட்டுகிறார். எங்க மதுரை கலெக்டரா? விவசாயிகள் ரொம்ப டார்ச்சர் ஓவரா இருக்கா? விவசாயிகளிடத்தில் கல்குவாரி அமைக்க பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி விரும்புவதால், ஓ மேட்ரு அங்க போகுதா? விவசாயிகள் அச்சுறுத்தப்படுகிறார்கள். ஆகவே திட்டமிட்டபடி எஞ்சியவர்களுக்கு பட்டா வழங்கி பூர்வீக விவசாயிகளை காத்தருள வேண்டுகிறேன். இப்ப டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர், நம்ம போராடி இதை ஒன்றும் அவங்கள்ட்ட இருந்து அங்க ஒன்றும் குவாரி வரவிடாம பண்ண முடியும். பட் நீங்க உங்க எம்பி ஆக்கிட்டீங்கன்னா அவங்க இந்த பக்கம் தலை வச்சு படுக்க விடாம பண்ண முடியுமா முடியாதா? உங்களை கலெக்டர் மிரட்டினா சொல்லுங்க, எங்க எம்பி வருவாரு, வந்ததும் அவர் உங்கள்கிட்ட பேசுறேன்னாரு, தேர்தல் முடியட்டும்னு சொல்லுங்க. இது வந்து உங்க உரிமை. உங்களுக்கு பிரபுதாஸ் பட்வாரி இருந்தப்ப ஏன் இப்ப மீதி பேருக்கெல்லாம் பட்டா கொடுக்க மாட்டாங்க? என்ன காரணம்? ஏற்கனவே வனத்துறையில தானே இருந்துச்சு. இத மத்திய அரசு கிட்ட சொல்லி, இப்படிதான் ஆண்டிப்பட்டியில ஒரு பதினெட்டு கிராமம் இருக்கு. அங்க அம்மா இருந்த காலத்துல நம்ம ரோடே போட்டு கொடுத்தோம். இப்ப ரோடு போட முடியல. அங்க பத்தாயிரம் குடும்பங்கள் எங்களை வனத்துறை வந்து காலி பண்ண சொல்றாங்கன்னாங்க. தேர்தல் முடியட்டும், அதை மத்திய அரசு மூலமே வனத்துறை அமைச்சர் மூலமே இதெல்லாம் சரி செய்வோம்னு சொல்லியிருக்கேன். இதை சரி செய்வதற்கு யாரால் முடியும்? பிரதமர் மோடி அவர்கள் அமைச்சரவையால தான் முடியும். அதனாலதான் நான் மத்திய அரசாங்கத்தோட கூட்டணி வச்சிருக்கேன். முன்ன அம்மா இருந்தாங்க, முதலமைச்சர் இருந்தப்ப எல்லா திட்டங்களையும் பெற்று தந்தோம். இப்ப அம்மா அவர்கள் இல்ல. அம்மா அவர்கள் இடத்துல, அதான் நான் போற இடத்துல எல்லாம் சொல்றேன், மோடி அவர்கள் தான் இருக்கிறாரு. பத்து ஆண்டுகள் சிறந்த ஆட்சியை கொடுத்தாரு, கொடுத்துட்டு வர்றாரு. தொடர்ந்து மூன்றாவது முறையா அவர் தான் பிரதமர் வர போறார். நீங்கள் அந்த கூட்டணியை சேர்ந்த என்னை குக்கர் சின்னத்தில் வெற்றி பெறச் செய்வதன் மூலம் இந்த மக்களின் சார்பாக உங்கள் பிரதிநிதியாக உரிமையோடு மத்திய அமைச்சரவையில இதெல்லாம் கேட்டு பெற முடியும். சரிதானே? திருமூர்த்தி விரும்புவதால் இங்க வந்து அச்சுறுத்தப்பட நீங்க என்ன பயப்படுறாங்களா என்ன? இதுக்கெல்லாம் பயப்படுவீங்களா என்ன? நியாயத்துக்கு புறம்பானதை எதுக்கும் பயப்பட வேணாம். ஆமா. ஓ நீங்களா? வணக்கம். வணக்கம் பார்த்த சாரதி. சரி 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 சரி. நம்ம கிசான் விவசாயிகள் சங்கம் தானே இவங்க? அன்னைக்கே நான் பார்த்துட்டேன். சரி, அவங்க விட மாட்டாங்க, நானும் விட மாட்டேன், கவலைப்படாதீங்க. அதான் வந்துட்டேனே, காலம் பார்த்து இங்க சொல்ல வந்தானுக்கு என்னை வந்து கொண்டு வந்துட்டேன்.
அதனால எந்த அச்சுறுத்தலுக்கும் யாரும் பயப்பட வேணாம். நம்ம நேர்மையா இருக்கோம். அதனால நம்ம ஒண்ணு எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தேர்தல் முடிந்ததும் இதையெல்லாம் முறைப்படி மத்திய அரசாங்கத்தின் மூலம், வனத்துறை மூலம் இதை செய்து முடிப்போம். நான் என்கிட்ட இருக்கட்டும். எனவே குக்கர் சின்னத்தில் வாக்களித்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளராகிய உங்கள் வீட்டு பிள்ளையை வெற்றி பெற செய்ய வேண்டும். குக்கர் சின்னத்தை மறந்துடாதீங்கம்மா. உங்க வீட்டுல குக்கர் இல்லாத வீடே இருக்காது. குக்கரை பார்த்தா டிடிவியோட ஞாபகம் வரணும். என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.
வருகை தந்த வெற்றி வேட்பாளருக்கு மகத்தான வரவேற்பினை நல்கிய தெற்கே பகுதிவாழ் வாக்காளர் பெருமக்களுக்கு பெரியவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்து உங்களை வைத்து.
தலைவனே வழிநெறிகிற மனமகிழ்ந்திரு தலைவா, ஒளிப்பிறந்திட முகமலர்ந்திரு தலைவா. ஆயிரம் முறை மகனாய் பார்க்குதே, இளம் தம்பிகள் மனம் அண்ணனாக்குதே. ஊரும் உறவும் ஒன்று சேர்ந்து வாழ்த்து பாடுதே, வாழ்த்து பாடுதே. உழைக்கும் மக்கள் உரிமை பார்வை, உழுத உழவன் விட்டு வேர்வையும்.
அம்மா, நான் பேசிட்டு கீழே வரேன். வேற மைக் இருக்காங்க, எங்க இருக்கு? எங்க இருக்கா? வண்டியை திருப்பி நிறுத்திடுமா? டேவிட், டேவிட் பேசலாமா? நமது.
உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் உங்களது வேட்பாளராக, தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக போட்டியிடுகின்றேன். குக்கர் சின்னத்திலே வாக்கு.